ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு ஆல்ரெடி இப்போ இந்த நாலரை மாதமாக நாலு மாத காலமாக ரொம்ப பிரச்சனை, குழப்பம். அப்போ இது என்ன பண்ணுவார்? இயல்புக்கு மாறாக இப்போ நல்லது வேலை செய்வார். அப்போ உங்களுக்கு இந்த ஜூலை பதிமூணாம் தேதியிலிருந்து அடுத்தது நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் உங்களுடைய வாழ்வாதாரம் சூப்பராக இருக்கும். இது ஒரு அற்புதமான ஒரு தருணம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் வாழ்கிற இடத்துல தான் வந்திருந்தீங்க, வாழல. இப்போ நீங்கள் வாழ போகிறீங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா மற்றவங்களுக்காக வேண்டி நீங்கள் வேலை செஞ்சீங்க. ஆனால் இதுக்கு மேலே உங்களுக்காக வேண்டி மற்றவங்க வேலை செய்ய போகிறாங்க. அதாவது எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு கூகுள் மேப்பில் ஒரு நம்ம ஒரு மேப்பை போட்டு ஒரு இடத்துக்கு நம்ம பயணம் பண்ணுறோம். அப்படி பார்த்தோம்னா நம்ம போக வேண்டிய ஸ்பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு லொக்கேஷன் நம்ம காட்டிகிட்டே இருக்கும். அது மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா, அதாவது நீங்கள் போகிற ரூட்டு தப்பு, போக வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்கிறதில்ல. அடுத்தது இன்னொரு ரூட் உங்களுக்கு காட்டும். எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பை பார்த்தா, சனி பகவான் இப்போ வக்ரம் அடைகிறார். அந்த வக்ர பலன் சிம்ம ராசிக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறார் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடத்தில் ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் மீன ராசியில் வக்ரம் அடைகிறார். அப்போ நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் அதே மீன ராசியிலே வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்போ இந்த இடப்பட்ட காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஜூலை மாதத்தில் ஒரு பத்தொம்போது நாள், ஆகஸ்ட் மாதம் ஒரு முப்பது நாள், செப்டம்பர் மாதத்தில் ஒரு முப்பது நாள், அக்டோபர் மாதத்தில் வந்து பார்த்தா ஒரு முப்பத்தி ஒரு நாள், நவம்பர் மாதத்தில் பார்த்தா ஒரு இருபத்தி எட்டு நாள், கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பத்தி எட்டு நாளைக்கு சனி பகவான் வக்ரமாகிறார். முதல்ல வக்ரம்னா என்னங்க அப்படி பார்த்தா, வக்ரம் அப்படின்னா இயல்புக்கு மாறாக வேலை செய்கிறவர் தான் வக்ரம். வக்ரம் அடைஞ்ச கிரகம் வந்து பின்னாடி நகர்ந்து வருவார். அப்படி நகர்ந்த வர கிரகம் எந்த கிரகம்னு பார்த்தா ராகு கேது மட்டும்தான் வக்ர கிரகம். எப்பயுமே ராகு கேது வந்து இயல்பு நிலையில் இருந்தாலும் சரி, வக்ரம் அடைஞ்சாலும் சரி, அவர் வந்து எப்பயுமே பின்னாடி தான் வருவார். மீனத்திலிருந்து கும்பத்துக்கு, அதாவதுன்றது மகரத்துக்கு, தனசுக்கு, இப்படி ரிபேஸில் தான் வருவார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மற்ற கிரகங்கள் எல்லாமே பார்த்தா முன்னாடி தான் போகும். ஆனால் இந்த வக்ரம் அடையும் போது மட்டும் இந்த கிரகம் அப்படி ரிபேஸில் வரும். மேசத்திலிருந்து meenam, கும்பம், மகரம், தனசு இப்படி ரிபேஸில் வரும். அப்போ இந்த உடைய சனி பகவான் மீன ராசியிலேயே இருந்து இப்போதான் மீன ராசிக்கு ஜென்மச்சனியே போனார். இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதுல தான் போனார் திருக்கணித முறைப்படி, சரிங்களா? அப்போ இந்த திருக்கணித முறைப்படி பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் சனி பகவான் பயிற்சி அடைஞ்சார்.
அப்போ இந்த நாலரை மாதத்தில் பார்த்தா மீண்டும் சனி பகவான் இப்போ வக்ரகதி ஆகிறார். அப்போ அந்த வக்ரம் ஆகும்போது நூற்றி முப்பத்தி எட்டு நாளைக்கு என்னென்ன மாற்றங்களை சிம்ம ராசிக்கு கொடுக்க போகிறார். அப்படி பார்த்தா சிம்ம ராசிக்காரங்கெல்லாம் ஒரு காலத்தில் சூப்பராக இருந்திருப்பீங்க, ராஜா மாதிரி. நிச்சயமாக நீங்கள் ராஜா தான். ஏன்னு கேட்டால் சிம்ம ராசிக்கு அதிபதி யாருன்னா சூரியன் தான். நவகிரகத்திலேயே ரொம்ப ஸ்டேட்டஸ் பார்க்குறவர், கௌரவத்தை பார்க்குறவர், ஒரு எட்வைட்டான கிரகம் யாருன்னா சூரியன் தான். எல்லா கிரகங்களும் பார்த்தீங்கன்னா நார்மலாக தான் இருப்பாங்க. ஆனால் சூரியன் மட்டும் அப்படி இருக்க மாட்டார். எப்பயுமே ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு, ஒரு போஸ்ட்மேன் மாதிரி கொடுக்க வேண்டிய விஷயத்தை அது நல்லதோ கெட்டதோ அது பிசுறு தட்டாமல் ஸ்ட்ரெயிட்டாக கொடுத்துருவார். ஆனால் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் கூடலாம் நீங்கள் எந்த கிரகமுமே அந்த அவரோட ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கிறோம்னா அது முடியாத விஷயம். குரு மட்டும்தான் நட்பானவர். அதனால தான் தனுசு ராசி, கும்ப ராசி, மீன ராசி இந்த மூணு ராசி மட்டும்தான் சூரிய பகவானுக்கு நட்பு கிரகம். சரிங்களா? அப்படி பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அந்த உடைய ராசி தான் உங்கள் ராசி. சிம்ம ராசி பொறுத்த வரைக்கும் அதிபதி சூரியன். இப்போ பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம், சிங்கம் ராசி, அதனால தான் கோவப்படுவாங்க, பிடிவாதம் அதிகம், தான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால்னு பேசுவாங்க, அப்படிலாம் சொல்லுவாங்க. சரிங்களா? பொதுவாக பொறுத்த வரைக்கும் அன்பு காட்டுறதுலையும் சரி கோபப்படுறதுலையும் சரி சிம்ம ராசிக்காரங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லை. அந்த மாதிரி இருந்துட்டா கூட இன்னைக்கு இந்த சிம்ம ராசிக்கு இன்னைக்கு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து அஷ்டமத்து சனி இப்போ உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பொதுவாக உங்களுக்கு அஷ்டமத்து சனி. இப்போ இந்த அஷ்டமத்து சனி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டரை வருட காலத்துக்கு வச்சு செய்வார். இதிலிருந்து நம்ம வெளியில வரலாமா? இந்த முடி நாலு நாலரை மாசமாவே நமக்கு எவ்வளோ தொழில் முடக்கம், எவ்வளோ டென்ஷன், குடும்பத்தில் எவ்வளோ குழப்பம், கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி, என்னால் என்னோட வாழ்க்கை எப்படி இருக்கும், என்னோட வாழ்வாதாரம் எப்படி இருக்கும், என்னோட ராசிக்கு என்ன தொழில் செட் ஆகும், நான் என்ன படிப்பெடுத்தா செட் ஆகும், நான் இங்கே இருப்பேனா, வெளிநாடு போவேனா, இடம் மாறுவேனா, பூர்வீகத்தில் இருப்பேனா, சொந்தமாக வீடு கட்டி உட்காருவேனா, இது போல் ஆயிரம் கேள்விகள் உண்டு சிம்ம ராசிக்காரங்களுக்கு. ஆனால் எப்பயுமே சிம்ம ராசியில சனி பகவான் வந்து உக்காந்தாருன்னா அவர் வந்து பகையாக தான் வந்து உக்காருவார். ஏன்னா சிம்ம ராசிக்கு சூரிய பகவானும் சனி பகவானும் மேக்சிமம் வரும் பா பார்த்தீங்கன்னா பகை கிரகம். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நூறு சதவீதம் இப்போ வந்து உங்களுக்கு பகைப்பட்ட கிரகமாக இருந்தாலும் எட்டுல வந்து அஷ்டமத்து சனியாக இருக்கிறார். பார்த்தியா, நான் முன்னதான் ஒரு விஷயம் சொன்னேன், இயல்புக்கு மாறாக செயல்படுறவர் தான் இந்த வக்ரம். அந்த வக்ரம்ன்றது வந்து பார்த்தா இப்போ உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா முன்ன நல்லதை கொடுத்துருந்தாருன்னா இப்போ கெட்டதை தான் கொடுப்பாரு.
ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு ஆல்ரெடி இப்போ இந்த நாலரை மாசமாக நாலு மாத காலமாக ரொம்ப பிரச்சனை, குழப்பம். அப்போ இது என்ன பண்ணுவார்? இயல்புக்கு மாறாக இப்போ நல்லது வேலை செய்வார். அப்போ உங்களுக்கு இந்த ஜூலை பதிமூணாம் தேதியிலிருந்து அடுத்தது நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் உங்களுடைய வாழ்வாதாரம் சூப்பராக இருக்கும். இது ஒரு அற்புதமான ஒரு தருணம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் வாழ்கிற இடத்துல தான் வந்திருந்தீங்க, வாழல. இப்போ நீங்கள் வாழ போகிறீங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா மற்றவங்களுக்காக வேண்டி நீங்கள் வேலை செஞ்சீங்க. ஆனால் இதுக்கு மேலே உங்களுக்காக வேண்டி மற்றவங்க வேலை செய்ய போகிறாங்க. அதாவது எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு கூகுள் மேப்பில் ஒரு நம்ம ஒரு மேப்பை போட்டு ஒரு இடத்துக்கு நம்ம பயணம் பண்ணுறோம். அப்படி பார்த்தோம்னா நம்ம போக வேண்டிய ஸ்பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு லொக்கேஷன் நம்ம காட்டிகிட்டே இருக்கும். அது மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா, அதாவது நீங்கள் போகிற ரூட்டு தப்பு, போக வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்கிறதில்ல. அடுத்தது இன்னொரு ரூட் உங்களுக்கு காட்டும். அதுவும் மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இன்னொரு ரூட் உங்களுக்கு காட்டும். இது போல் பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் உங்களுக்கு அடுத்தது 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 உங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துக்கிட்டு தான் இருப்பாரே தவிர இந்த நாலரை மாதத்துக்கு உங்களை கெடுக்க மாட்டார். நீங்கள் பயப்படவே வேண்டாம். இந்த நாலரை மாத காலத்துக்கு உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்க போகிறார். இது உழைக்கிறவங்களுக்கு, முயற்சி எடுக்கிறவங்களுக்கு இது கண்டிப்பாக பொருந்தும். சும்மா வந்துட்டு நம்ம பொது பலன் கேட்டேன், சொல்கிறவங்க நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, எனக்கு நல்லா இல்லை, அதாவதுன்றதை வந்து இது எல்லாமே வந்து பார்த்தா எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படிங்கும்போது நம்பினால் அதாவது அவங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும். நம்பிக்கை இல்லை அப்படின்னா எதையுமே அவங்க வாழ்க்கையில் சாதிக்க முடியாது. நம்பிக்கை தான் வாழ்க்கை. சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த அஷ்டமத்து சனியில் ஒரு நாலரை மாசமா நல்லா இல்லையா, அடுத்து வர நாலரை மாதம் உங்களுக்கு அற்புதமாக இருக்க போகுது. அந்த அற்புதமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து நீங்கள் முயற்சி எடுங்கன்னு சொல்கிறேன் நான். அதுதான் நான் சொல்கிறது. முயற்சி எடுப்பவன் கண்டிப்பாக ஜெயிப்பான். முயற்சி எடுக்காதவங்க கண்டிப்பாக ஜெயிக்க போகிறதில்ல. சரிங்களா? இன்னைக்கு வந்து கட்டன்றது ஒரு பழக்கப்பட்ட பாதையில் பயணம் பண்ணுறதுக்கும் பழக்கம் இல்லாத பாதையில் பயணம் பண்ணுறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி பழக்கம் இல்லாத பாதையில் பயணம் பண்ணன மாதிரி, இப்போ நீங்கள் பழக்கப்பட்ட பாதையில் பயணம் பண்ணுற மாதிரி. ஆல்ரெடி உங்களுக்கு மே மாதம் பதினாலாம் தேதி குரு பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருந்து இப்போ பதினொன்றாம் இடம் லாப குருவை வந்து உக்காந்துட்டார். இதுவே உங்களுக்கு ஒரு பெரிய விஷயம். அப்படி பார்த்தா இப்போ உங்களுக்கு குரு வந்து பதினொன்றாம் இடத்துல லாப குருவை உட்காந்துருக்கிறார். அந்த குரு மட்டும்தான் உங்களுக்கு தனிச்சு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தார். அவரு கூட இப்போ வந்து இந்த சனி பகவானும் சேர்ந்து சப்போர்ட் பண்ண போறாரு. அப்போ குரு பகவானும் சனி பகவானும் ரெண்டுமே உங்களுக்கு இந்த நாலரை மாத காலம், குரு பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாவது மாதம் வரைக்கும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போறாரு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த சனி பகவான் உங்களுக்கு ஜூலை அதாவது சாரி இந்த ஜூலை பதிமூணுலேருந்து நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும் தொழில் மாற்றங்களை கொடுக்க போறாரு. டெம்பரவரியாக வேலை செய்கிறீங்களா, பர்மனண்ட் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு.
ஒரு வேலையை ஆரம்பிக்கலாம்னு நினைச்சிங்களா, அது முடியலையா, இப்போ ஆரம்பிங்க, அது நடக்கும். ஒரு காட்டு பிரச்சனை, தோட்டம் பிரச்சனை, ஒரு மண் பிரச்சனை, ஒரு வீடு கட்டுற பிரச்சனை, ஒரு தொழில் ஆரம்பிக்கிற பிரச்சனை, இப்போ ஆரம்பிங்க, உங்களுக்கு அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். வெளிநாடுக்கு முயற்சி எடுக்கிறீங்களா, கண்டிப்பாக இப்போ ஆரம்பிங்க, அது உங்களுக்கு நடக்கும். விளையாட்டுத்துறை, காவல்துறை, இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கட்டன்றது கலைத்துறையில் சாதிக்க நினைக்கிறீங்களா, நிச்சயம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். இதுக்கு உங்கள் ஜாதகமும் கொஞ்சமாவது சப்போர்ட் பண்ணணும். முழுக்க முழுக்க பொது பலன் மட்டுமே எனக்கு நல்லா இருந்தால் போதுமான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. நம்ம ஜாதகம்ன்றது அறுபது சதவீதம் நல்லா இருந்தால் தான், பொது பலன் நாற்பது சதவீதம் நல்லா இருந்தால் தான் நூறு சதவீதம் அந்த வேலை நடக்கும். ஒரு உதாரணம், சிம்மராசிக்காரங்களுக்கு இப்போ கல்யாணம் நடக்க நம்ம சொல்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அந்த சிம்மராசிக்கு கல்யாணம் நடக்கும் நம்ம சொல்கிறோம்னா உங்களுடைய அதாவது ஜாதகமும் உங்களுக்கு அந்த திருமண வாய்ப்பு உண்டா, மங்களக்காரகன் நல்லா இருக்கிறாரா, அப்படி பார்த்தா உங்களுக்கு மங்களக்காரகன் யாரு? பொதுவாக பார்த்தா சனிதான். கலஸ்தரக்காரகன் மங்களக்காரகன் ரெண்டு ஒன்று தான். அப்போ மங்களக்காரன் கலஸ்தரக்காரன் யாருன்னா சனி பகவான் தான். அந்த சனி உங்கள் ஜாதகத்தில் நல்ல இடத்துல இருக்கிறாரா அது பார்க்கணும். அந்த ஜா சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்து உங்களுக்கு வந்து திசா புத்தி நல்லா இருந்து தோஷங்கள் இல்லாமல் நல்லா இருந்தால் இந்த வக்கரம் நிச்சயம் உங்களுக்கு கல்யாணம் நடந்தே தீரும். சரிங்களா? அதே மாதிரி புத்திரக்காரகன் அப்படின்னு பார்த்தா இந்த குரு தான். உங்களுக்கு புத்திரக்காரகன் குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்து திசா புத்தி நல்லா இருந்து புத்திர ஸ்தானத்தில் தோஷம் இல்லாத, அதாவது லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்துல எந்த தோஷம் இல்லாத, ராகுவோ கேதுவோ இருந்தா கடுமையான புத்திர தோஷம், சனியோ குருவோ இருந்தா தாமதப்படுத்துவான், ஆனால் கொடுத்துருவான். அப்போ அந்த மாதிரி வந்து குரு நல்ல நிலைமையிலிருந்து திசா புத்தி நல்லா இருந்து உங்களோட ஜாதகம் கோச்சாரங்கள் நல்லா இருந்துருச்சு அப்படின்னா நிச்சயமா இந்த நவம்பர் இருபத்தி எட்டுக்குள்ளார புத்திரபாக்கி கொடுத்தே தீர்வார். காதல், கல்யாணம், திருமணத்துக்கு சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு வந்து கட்டன்றது அதே மாதிரி சனி பகவான் தான். அந்த சனி பகவான் நம்ம முன்னே சொன்ன மாதிரி நல்ல இடத்துல இருந்தாருன்னா உங்களுக்கு காதல் கல்யாணம் எல்லாம் இப்போ சக்சஸ் ஆகும். ஃபாரின் யோகம் அப்படியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கிரக சேர்க்கை நல்லா இருந்தது அப்படின்னா நிச்சயம் உங்களுக்கு ஃபாரின் யோகம் எல்லாம் ஏற்படும். அதனால பார்த்தீங்கன்னா இந்த டைமில் நீங்கள் ஏதாவது செய்யணும்னு முயற்சி எடுக்கிறீங்களா, உங்கள் ஜாதகம் நல்லா இருக்குதான்னு முதல்ல கம்பேர் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த வக்கரம் உங்களுக்கு நல்லா தான் இருக்க போகுது, இதில் மாற்றமே இல்லை. வக்கரம்ன்றது அருமையாக இருக்குது சிம்மராசிக்காரங்களுக்கு. ஏன்னா அஷ்டமத்து சனி நடந்துட்டு இருந்ததா, அடுத்தது இந்த அஷ்டமத்து சனியில் உங்களுக்கு கெட்டது போய் நல்லது கொடுக்க போறாரு. கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு இடைவேளை ரெஸ்ட் கொடுக்க போறாரு. அந்த இடைவேளையை நீங்கள் பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்கிறேன், புரியுதுங்களா? மதுனு மேலே இருக்கிற பூனை மாதிரி இந்த பக்கம் குதிக்கலாமா இந்த பக்கம் குதிக்கலாமான்னு தெரியாமல் இருந்த சிம்மராசிக்காரங்களுக்கு இப்போ நீங்கள் எந்த பக்கம் குதிச்சாலும் ஒரு வெற்றின்ற நிலைமைக்கு வரும்போது அந்த ஃபோக்கஸ் நமக்கு நல்லதா இருக்குதா இல்லையா, அது ஆகுமா ஆகாதா, ஏன்னா எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெரியுமோன்னு இடத்துல இருந்தோம். வீடு உள்ள காசு வச்சிருந்த காலம் போய் இப்போ வீட்டில் நாலு காசு எங்கே இருக்குமோன்னு தொலாவர காலத்துக்கு வந்துட்டீங்க. இது எல்லாமே இப்போ மாறப்போகுது. பொதுவாகவே உங்கள் ராசிக்கு கிட்டத்தட்ட நான் சொல்கிற மாதிரி ஜூலை பதிமூணுலேருந்து நவம்பர் இருபத்தெட்டு வரைக்கும் நல்லா இருக்குது. நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. நீங்கள் எடுத்த முயற்சி வெற்றி அடையும். அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த அஷ்டமத்து சனியில் ஒன்றும் பாதிப்பில்லை. முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை முயற்சி பண்ணுங்க, சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.